செய்து தேவ சாபத்துக்குள்பட்டு நமது அடிமைகளுமானார்கள். மனிதர் மேல் கடவுளுக்கு இரக்கம் அதிகம் அதிகம் மிக மிக அதிகம். பாவத்தினின்று மீட்க தமது ஏகசுதனை உலகத்துக்கு அனுப்புவதாக வாக்கு கொடுத்தார். மனிதர்களுக்கு நல்ல படிப்பினைகளை போதிக்க பிதா பிதாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் அனுப்பினார். மோசேஸ் மூலமாய் பத்து கற்பனைகளை கொடுத்து பாவம் செய்தவர்களை உலகத்தில் கூடாசாரம் விட்டு அடித்து மற்றவர்களை பயமுறுத்தினார்.
அரசே, அவர் மனிதமே எவ்வளவு நேசமாக இருந்தாலும் கட்டளை கொடுத்தாலும் ஆசாவாசத்துக்கு உள்பட்டு இங்கு வந்து எல்லாரும் பாவிகளானார்களே. அரசே, கடவுள் தமது சுதனை உலகத்துக்கு அனுப்புவதற்காக சொன்னார்களே, அவர் இப்போது இந்த உலகத்துக்கு வந்து விட்டாரா மகாராஜாவே? வந்து விட்டாரா?
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது ஏகசுதனை உலகத்துக்கு மனுஷ ரூபத்துடனே அனுப்புவதாக சொல்லவில்லை. ஆனால் அவர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக அறிவித்திருக்கிறார். அவர் ஓர் கன்னியிடம் பாலனாக பிறப்பார் என்று தெளிவாக வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. ஐயையோ
ஐயோ! அரசே, அவர் இவ்வளவு மக்களாக பிறந்திருப்பாரோ பிறப்பாரோ தெரியவில்லையே. ஐயோ, என்ன செய்வோம்?
அவர் யூதேயா தேசத்தில் பெத்லகேம் என்ற தாவீது அரசனுடைய பிரதான நகரில் ஓர் கன்னியிடம் பிறப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஐயையோ
ஐயோ! அரசே, அவர் பிறந்திருப்பார். அவர் பிறந்து முப்பத்தி மூன்று வருஷ காலமாகும் என்று எண்ணுகின்றேன்.
ஐயையோ, எல்லாம் தெரிந்து விட்டது.
வியாழக்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்கு செப்சேமணி தோட்டத்தில் யூதர்களால் பிடிபட்டு வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு சிலுவையில் தொங்கி மரித்தாச்சே.
ஐயோ!
பெயர் வரவில்லையே, நான் என்ன செய்வேன்?
அரசே, அவர்தான் நமது பிதாவாகிய சர்வேஸ்வரனும் ஏகசுதனும் மனிதனை ரட்சிக்க வந்தவர் அவர்தானோ? அவரை நேற்று அந்த யூத ஜனங்கள் பிடித்து அவரை அடித்து அவர் சரீரத்தை துண்டு துண்டாக காட்டி செம்சோன் என்கிற தோட்டத்தில் பெரிய குடிகளால் வெட்டப்பட்டு அவர் சரீரத்தை அங்கு அடக்கம் செய்தார்களே. பிறகு வெளியே வருவார் என்று பெரிய படலக்கெல்லாம் மூடப்பட்டு அங்கு துளைந்தாரே. எந்த உலகத்தையும் எங்கே இருக்கும் மனிதர்களை எல்லாம் இனி நம்மளால் அல்ல ஆளக்கூடும் மகாராஜாவே.
அவர் மரித்த மூன்றாம் நாள் உயிர்ப்பார் என்றும் தம்முடைய ஆளுகையை உலகத்தில் திருச்சபை என்று ஏற்படுத்தி மனிதர்களுக்கு மோட்சம் சேர்க்க பல வழிவகைகளையும் ஏற்படுத்துவார் என்று தெளிவாக வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பது உனக்கு தெரியாதோ?
அரசே, அப்படி அவர் வைத்து விட்டார். எந்த உலகத்தை எல்லாம் இனி அவரால் அல்லவா ஆளக்கூடும்? மூன்று நாள் வரப்போகிறது. ஐயோ, என்ன செய்வோம்?
ஐயோ! ஓ, என் பக்த நேசர்களே, ஓர் விஜயம் கவனிக்க வேண்டும். மனிதனுக்கு ஆசாபாசம் இல்லாமல் போய்விட மனிதன் பாவத்திலே பிறக்கிறான். பாவசார்பு மனிதனுக்கு பிறப்புரிமை. ஆகையால் ஆண்டவர் இனி திருச்சபையின் மூலம் செய்ய போகும் வேலைகளை நாம் இந்த மனிதர்களை கொண்டு எதிர்த்து ஜெயம் கொள்ளலாம்.
அரசே, அப்படியானால் நம்மிடம் உள்ள ஏழு முக்கியமானவர்கள் அவர்களை கூப்பிட்டு நமது முன்பதாக விசாரணை செய்யும். மகாராஜரே, விசாரணை செய்யும்.
அப்படியானால் அவர்களை கூப்பிட்டு என் மனம் குளிரும்படி உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டுங்கள். அதை என் கண்கள் இரண்டும் ரசித்து மகிழ வேண்டும். நடக்கட்டும் ஆர்ப்பாட்டம். இல்லை, நன்றாக இடுப்பில் கையை வைத்து ஒரு ரோலிங் டான்ஸ் ஆடுங்கள் பார்க்கலாம்.
அதான் கமிட்டியில.
சத்தனா, அந்த சிங்கம் எப்படி ஏமாற்றினேன்? எந்த ரூபத்தில் அவர்களை ஏமாற்றி? சத்தனா, நமது நரகலோக உலகத்தில் நமது கமிட்டி நம்பர்கள் ஒவ்வொருவரும் என்ன வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று விசாரிக்க ஆவல் கொண்டிருக்கிறேன். என்ன தெரிவிக்கிறார்?
மகாராஜாவே, மூணாம் கமிட்டி நபராய மோகா, மூணாம் கமிட்டி நபராய மோகா.
ஆஜர்.
அடே மோகா,
மகாராஜாவே,
நீ செய்த வேலையெல்லாம் ஒழுங்காக கையை கட்டி ஒழுங்காக சொல்ல வேண்டும்.
அப்படியே செய்கிறேன் மகாராஜாவே. மகாராஜாவே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடே, உன் பெயர் என்ன?
என் பெயர் மோகா.
ஆஹா, மோகா. அடே மோகா,
மகாராஜாவே,
நீ இந்த உலகத்துக்கு போய் என்னென்ன வேலைகள் செய்தாய் என்று நன்றாக தெளிவாக சொல் பார்க்கலாம்.
அப்படியே தெரிவிக்கிறேன் மகாராஜாவே. ஆடம்பரம், கம்பீரம், பகட்டு, பொய்யாரம் இவைகளையெல்லாம் செய்ய சொன்னேன். இன்னும் இந்த மனிதனுக்கும் மனசிற்கும் இடையே முரண்பாடான சுபாவத்தை ஏற்படுத்தி பழிக்கு பழி வாங்கச் செய்து அவர்களை கொலை உண்டாக்கி நமது நரக பாதாளத்திற்கு அதிக ஆட்களை கொண்டு வந்தவன் நான் அல்லவா மகாராஜாவே?
கெட்டிக்காரன். மோகன் என்ற பெயருக்கு மோகம் என்ற வார்த்தைக்கு தகுந்தவாறு இந்த உலகத்தில் விபச்சாரங்களை செய்திருக்கிறார். பரவாயில்லை, என் பக்கத்தில் அமர்.
தோடு இந்த அருமையானதொரு ஏ நேற்றானது இயேசுடைய திருப்பாடுகள் நிகழ்ச்சியும் இன்று உயிர்த்த பாஸ்கினுடைய நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடைபெற்றக்கூடிய இந்த வேளையிலே இந்த விழா சிறப்பதற்காக ஏற்பாடுகள் செய்ததோடு மட்டுமன்றி இந்த விழாவை பல சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் அத்தோடு பலவிதமான சந்தர்ப்பங்கள் இருந்த போதிலும் இந்த விழாவினை எந்த ஒரு காரணமும் காட்டி தள்ளி போடாது அல்லது கருத்து வேறுபாடுகள் பல இருந்தாலும் அதையெல்லாம் கிறிஸ்துவனுடைய இந்த நல்ல நாளிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சமூக பண்போடும் மனித நேயத்தோடும் நாம் இந்த விழாவிலே பங்கேற்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு காட்சிகளை நாம் கண்டுகளி கண்டுகளித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இந்த நிகழ்ச்சிகளானது மிக சிறப்பாக அடைவதற்கு தலைவர் என்ற முறையிலே அவரை நாம் உங்களின் சார்பாக பாராட்டுகின்றோம். இந்த விழாவை மிக சிறப்பான முறையில நடத்தி கொடுப்பதற்கும் பல சந்தர்ப்பங்களிலே பலவிதமான காரணங்களிலே அவையெல்லாம் தடுத்து எத்தனையோ அலுவல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விடுத்து இந்த பொறுப்பான தலைமை பொறுப்பை ஏற்று இந்த விழா சிறப்படைய அண்ணன் சூசை மாணிக்கம் அவர்களும் அண்ணன் சேஸ் அவர்களும் மிக அரும்பாடுபட்டு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே அவர்களுக்கு ஊரின் சார்பாக இந்த பொன்னாடைகளை அணிவித்து மகிழ்விக்கின்றோம். அடுத்தபடியாக
இந்த பொன்னாடை பொருத்திய ஊர் பெரியவர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அண்ணன் சேஸ் அவர்களுக்கும் இந்த பொன்னாடையான பொருத்தப்படுகின்றது. நமது ஊர் சேர்வை அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அத்தோடு ஒரு முக்கியமான நல்ல செய்தி என்னவென்றால், வீட்டிலே ஒரு போட்டோ எடுத்தோம்னா அந்த போட்டோவானது காலம் தொட்டும் உலகத்திலே மனிதன் வாழ மறைந்த பின்னாடி அவருடைய நினைவை பார்க்கும் பொழுது நாம் பார்த்து பரவசப்படுகின்றோம். அதை விட மிக மேலான ஒரு படி சென்று இந்த நமது ஊரை சார்ந்த தம்பி போட்டோ ஸ்டுடியோ ராயல் என்பவரும் மற்றும் இந்த அவருடைய எங்கு சென்றாலும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நமது சிலுவுத்துறை சார்ந்த எனது அருமை பங்காளியுமாகிய நாகராஜ் அவர்கள் இந்த நமக்காக இரண்டு நாட்களிலும் வீடியோ இலவசமாக அன்பளிப்பு செய்து இந்த நிகழ்ச்சியிலே நல்லபடியாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஊரின் சார்பாக நாகராஜ் அவர்களுக்கு நாம் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றோம். அத்தோடு இந்த விழா சிறப்படைவதற்காக உங்கள் இல்லங்களிலே நாடி நல்ல உள்ளங்களை தேடி வந்த பொழுது பொன்னும் பொருளும் நெல்லும் பலவிதமான தானியங்களும் கொடுத்து எத்தனையோ பேர் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். வழங்க வாய்ப்பில்லாதவர்கள் வந்து மேடைக்கருகில் இருக்க எழுதி கொண்டிருக்கூடிய தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இப்ப அவர்களை வாசித்தால் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேர்த்துக்கு மேல வரக்கூடிய காரணத்தினால காலம் கருதி ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த விழாவிற்கு வருகை கொண்டிருக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு முறையாக நன்றியை கூறிக்கொண்டு விழா இனி சிறப்பாக தொடர வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
கொண்டு வந்திருக்கின்றேன்.
அப்படியானால் முதல் குற்றவாளியை இங்கு இழுத்துக் கொண்டு வா.
ஐயோ ஐயோ மகாராஜாவே, இவன் தான் முதல் குற்றவாளி.
ஆ, இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் பிளாக் மார்க்கெட்டில் பல லாபம் அடித்தவனும் கம்பெனிக்கு கம்பெனி வட்டி வாங்கினவனும் அந்த வேலை விவசாயிகளை நட்டுப்புக்கு கொடுத்து புறவரை புறமரத்தால் அளந்தவனும் அவர்களிடத்தில் வாங்கும் பொழுது பெரிய மரத்தால் கொண்டு அளந்து தங்கத்தையும் பணத்தையும் குப்பை குப்பையாய் குமித்த சண்டாள பாதகத்துறையே எவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும்.
அப்படியானால் இவனை நமது தண்டாயுதத்தால் மண்டையை சுக்கு சுக்காக நொறுக்கி விடுங்கள். ரத்னாத், அடுத்த குற்றவாளியை கொண்டு வா.
மகராஜ், மகாராஜாவே, இவன் தான் இரண்டாம் குற்றவாளி.
இவன் என்ன குற்றம் செய்தான்?
மகாராஜாவே, இவன் பெரிய பணக்காரன். இவன் யாருக்கும் இல்லாத லோகி. இவன் அநேக ஏழைகளுக்கு பணத்தை கொடுத்து நூற்றுக்கு இருநூறாக நோட்டெழுதினவனும் அவர்கள் கொடுத்து கெடுத்தவரினால் அந்த நோட்டை கோட்டில் போட்டு சூட்டு பண்ணி ஏராளமான குடிகளை கெடுத்த சண்டாள பாதகத்துறையே இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும்.
அப்படியானால் இவனை நமது செக்கில் எட்டி கசகசையாக பிழிந்து விடுங்கள்.
ரத்னா, அடுத்த குற்றவாளியை இங்கு வரட்டும்.
மகாராஜாவே, இவன் தான் மூணாம் குற்றவாளி.
இவன் என்ன குற்றம் செய்தான்?
நான் தெரிவிக்கின்றேன். மகாராஜாவே, இவன் கூட்டம் பேசுவதிலும் லஞ்சம் வாங்குவதிலும் மகா கெட்டிக்காரன். வழக்குகளில் பாரபட்சமாக பேசி குற்றமற்றவரை நல்லவர் என்றும் நல்லவரை குற்றவாளி என்றும் இவன் அந்த கூட்டத்தில் நடுவே உட்கார்ந்து அந்த கூட்டத்தவே நடக்க விடாமல் செய்த சண்டாள துரோகி. இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் மகாராஜாவே.
அப்படியானால் இவனை நமது கொதிக்கும் எண்ண கொப்பரையில் போட்டு அமர்த்துங்கள்.
சொன்னாங்கப்பா, அதை கேள்விப்பட்டு வந்தேனப்பா. உமக்கு என்னப்பா?
அப்பா அப்பா
எப்பா என்னப்பா சொல்லுப்பா.
திடீர்னு ஆ தொண்டை காரியம்
என்னப்பா திடீர் சீக்காப்பா? அப்படி என்னப்பா உமக்கு சீக்கு? ஐயோ அப்பா அப்பா அப்பா, கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா இருங்கப்பா.
கவ கட்டுதுப்பா.
தொண்டே தொண்டே இது ஒண்ணு இருப்பா இருப்பா.
ஏப்பா, என்னப்பா அப்பனுக்கு ஆச்சு?
ஆ ஆ
அப்பனுக்கு திடீர்னு ஒரு நோயாப்பா, திடீர்னு ஒரு
நெஞ்சு வலியா?
ஆ
நோய்ங்கிறார்.
திடீர் நோய்.
ஆ
நல்லா கவா நிக்கணுமாப்பா.
ஆ ஆ
திடீர் நோய்ங்கிறார். எனக்கு என்ன தெரியும்?
டாக்டர் சொன்னியா?
ஆ
ஒண்ணு சொல்லல, இப்பதான் திடீர் நோய்ங்கிறாருன்னு
சரி.
ஆ
நானு.
ஏப்பா டாக்டர் போய் கூட்டி வராப்பா?
அப்பா
எப்பா எப்பா சொல்லுப்பா.
வேணாமா? அப்புறம் யாரப்பா கூட்டி வர? சாமியாரா?
ஆமா
என்ன அப்ப சாமியார கூட்டி வர சொல்றாரு, அவரு போற.
என்னப்பா
எப்பா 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 அப்பா
ஏங்க என்ன என்ன
ஆமா
எப்பா
என்ன அப்பா போயிடுவார் போல இருக்கு.
ஆமா
அப்பா போயிருவா போய்.
அதுக்குதான் சாமியார் கூட்டி வர சொல்றாரா?
ஆமாப்பா.
போய் கூட்டி வரட்டுமா?
சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா.
முடிச்சு வச்சுக்கிறியா?
ஆ அவா அவா
எப்பா எப்பா
இதோ பணத்தப்பா, எவ்வளவு சொத்துகளும் இருக்குகின்றது பார்த்தாயா?
எப்பா எப்பா இருக்குதாப்பா?
அவா அவா
இருக்குது அப்பனுக்கு
எப்பா எப்பா சாமியார்
அவா அவா
சாமி
வந்திருக்காருப்பா.
ஆ
செவித்தியா
செவித்தியா
சாரே சாரே சுகசோத்திரம்.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். நீ கடவுளுடைய பிள்ளையா இருப்பாய், அவத்தை பெற்றுக்கொள்.
ஆ ஆ
நீ தட்டாத மோசம் செல்வாய்.
செவித்தியார்
ஆ
ஒரு பரமண்டல மந்திரம் சொல்,
அவன் செல்லத்தையானால்
ஆ
பரமண்டல மந்திரம் சொல்.
செத்து போய இதோ பார் எவ்வளவு பணத்தப்பா.
பாரம்பரியே
போதும் போதும் போதும்.
எப்பா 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 உண்மையை சொல்லிட்டு போப்பா. ஏதாவது உண்மை
அருள்மரியாதை மந்திரம் சொல்.
அருணவரே
சர்வேஸ்வர ஸ்தோத்திரம்.
ஆ
உத்தம மந்திரம் சொல்.
சமதாம
போதும் போதும்.
என்னன்னு
ஆ ஆ
நம்மளை விட்டு போயிடுவாரா?
போய் போட்டான் தெரியுது.
ஆ
தலையில் தலையினால் செய்த பாவங்களை பொறுத்துக் கொள்ளும் சாமி.
போய்தான் தெரியுதா?
போதும் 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 போதும். இந்த கண்களினால் செய்த பாவங்களை பொறுத்துக் கொள்ளும் சாமி.
பார்த்தாயா?
இந்த வாயினால் செய்த பாவங்களை பொறுத்துக் கொள்ளும் சாமி. போதும் போதும். இந்த கையினால் செய்த பாவங்களை பொறுத்துக் கொள்ளும் சாமி. இந்த காலினால் செய்த பாவங்களை பொறுத்துக் கொள்ளும் சாமி. இந்த அவத்தை பெற்றுக்கொள். எப்பொழுதும் சர்வேசனை நினைத்து வேண்டிக்கொள். நீ தட்டாத மோசம் செல்வாய்.
வேண்டிக்கோ அப்படியே ஆகட்டும் சாமி.
அண்ணே
யார் அப்படியே அப்பா ஒப்புக்கொண்டால்
ஆ
நம்ம அப்பா ஏதாவது வச்சுட்டு போயிருக்காருன்னு கேளுனே.
ஆ
சாமியார் போட்டு கேட்கலாம்.
அப்படியே செத்து போயிட்டா என்னன்னே செய்யறது? கேளுனே.
சரி, சர்வேஸ்வர ஸ்தோத்திரம்.
ஆ ஆ ஆ
நீ கடவுளை வேண்டிக்கொள், தட்டாத மோசம் செல்வாய். போயிட்டு வர்றேன்.
சரி சரி அப்பா சாமி.
சாமி சாமி, உங்களுக்கு எல்லாம் கொடுக்கலான்னு வச்சிருந்தேன்.
ஆ
உங்க அப்பன் படுத்த படுக்கையில கிடக்குறீங்க சாமி. கோழி முட்டை போட்டதா லபக்குன்னு உள்ள போயிடுச்சு.
ஏ, அதெல்லாம் வேண்டியதில்லை, நான் வந்து திருப்பி வாங்கிக்கிறேன்.
போடாம சொல்லிடுறேன் சாமி.
சரி.
ஏன்னா அப்பே செத்துருவாரு போல தெரியுதுண்ணா.
ஆமா,
ஏதோ எங்கிட்ட ஒளிச்சு கிழிச்சு வச்சிருந்தாருன்னா ஏதோ நம்ம ரெண்டு பேரும் பத்து ஓட்டுக்கலாமா கேளுண்ணா.
கேட்டு புள்ளாமா எப்பா, எப்பா
அப்பா
அப்பா
இந்த கொஞ்ச நெஞ்ச பணம் எங்கப்பா கொடுத்துருக்குற? எப்பா எப்பா
அங்கவா அந்த வயல்ல பார்த்து வச்சிருக்கேன், ஒரு பக்கமா வெட்டி எடுப்பா.
ஏன்னா ஏதோ வயல்ல போச்சுக்கிறா.
அப்பா
எப்பா எந்த வயலுப்பா?
அந்த சனிமூலம் இல்லப்பா,
அது எந்த சனி மூல வயலுங்க? அந்த சனி மூல வயல தான்டா. அது எந்த தோட்டப்பா? எப்பா கிழக்கு தோட்டமா நடு தோட்டமாப்பா? நல்லா தெளிவா தரப்பா. என்னப்பா?
கிளைக்கு
ஏ எப்பா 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 இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது சொல்லுப்பா. எப்பா எப்பா
அப்பா கொஞ்ச நேரம்ப்பா.
எப்பா
என்ன ஒருத்தருக்கு உண்மை சொல்லாம போயிட்டானே.
மோசம் போச்சேடா.
என்ன செய்யறது? எந்த தோட்டத்துக்கு நம்ம நோண்டுறது?
நம்ம பூரா தோட்டத்தை நோண்டி போறாங்க.
பூரா தோட்டத்தையுமா நோண்டி நோண்டி செத்து போயிடுவோமே.
ஐயா இப்ப அப்படி நோண்டதுக்கு யாரா கூப்பிடலாம்?
ஐயோ, என்னன்னே
எப்பா இப்படி எங்களை நடாத்துல விட்டுட்டு போயிட்டியாப்பா?
என்ன இப்படி துரோகம் செஞ்சுட்டு போயிட்டாருங்க.
உனக்கு மட்டுமா துரோகம் செஞ்சாரு?
உனக்கு தானே, எனக்கு தானே.
எனக்கு சேர்த்து தான் செஞ்சு.
என்னடா
ஆமா, வழக்கடிச்சுக்கிட்டே இருந்தாக்கா அப்பனை தூக்கணுமா?
சாவுக்கு கறக்கட்டுமே. இப்படி உண்மை சொல்லாம செத்து போயிட்டாரு. என்னன்னு?
அவர் தான் கிணத்து ஓரத்துல வச்சிருக்காரா? நீ மேற்க இருந்து வந்து.